Welcome to my channel. இன்றைக்கி ஆட்டு ரத்தத்தை வச்சு ரத்த பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு லட்சக்கட்டை கீரை எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்குவோம். இந்த கீரை வந்து ஒரு சில ஏரியாக்களில் மட்டும்தான் கிடைக்கும். கிடச்சிச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து நம்ம ரத்தத்து கூட மட்டும்தான் போடணும்னு இல்லை, முட்டை பொரியல் வைக்கும் போதும் இந்த கீரையை போட்டு வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப சத்து வாய்ந்தது. அதை நல்லா பொடியாக நறுக்கி வச்சாச்சா. அதுக்கப்புறம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கிறது ரொம்ப சுருங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. உப்பு வேண்டாம். நம்ம ரத்த பொரியல் சாரி அந்த ரத்தம் வாங்கும்போது கடையில் வந்து அந்த ரத்தம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக உப்பு போட்டு தான் அந்த கவர்லேயே நமக்கு கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து அந்த கலரும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம உப்பு போட வேணாம். பத்தலை அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கீரை நல்லா வதங்கிருச்சா நம்ம வாங்கி வச்சுருக்க ரத்தத்தை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி கேக்கு போல் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த ரத்தத்தை வந்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு சிலர் வந்து தனியாகவே ரத்தத்தை வந்து குட்டி குட்டி பீஸாக போட்டு கேக்கு மாதிரி போட்டு பொரிப்பாங்க. நாங்கள் வந்து இது போல் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிக்குதோ அது போல் செஞ்சுக்கோங்க. நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ சூடு ஏற ஏற அந்த ரத்தத்தோட கலர் எல்லாம் நல்லா மாறும். இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி இதில் சேர்க்கவே கூடாது. ரத்தத்தில் இருக்க அந்த ரத்தம் மட்டும்தான், ஒரு துளி கூட எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம சேர்க்கவே கூடாது. இந்த ரத்தம் எல்லாம் நல்லா சுண்டி வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலர், அந்த ப்ரௌன் கலரும் இல்லாமல் சாம்பல் கலரும் இல்லாமல் அது ஒரு கலராக இருக்கும். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் தான் வெந்துச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அப்போது வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்காது. அப்போ தான் வந்து அந்த ஸ்டேஜ் வரும். இது போல் கிண்டிக்கிட்டே இருங்க. இது கூட வந்து பச்சை கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து எண்ணெய் ஊற்றும் போதே ஒரு சிலர் போட்டு வதக்குவாங்க. அப்படி போடணும்னு அவசியம் இல்லை. பச்சை மிளகா இது ரத்த பொரியலுக்கு வந்து காரம் தேவையில்லை, அதோட ஃப்ளேவர் மட்டும் இருந்தால் போதும். அதனால் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் பச்சை கருவேப்பிலையும், பச்சை கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் போட்டு நல்லா கிளறினதுக்கப்புறமா திருவி வச்சுருக்க தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து கண்டிப்பாக துருவி தான் போடணும். தண்ணி ஊற்றி அரைச்செல்லாம் சேர்க்கக்கூடாது. அது வந்து கிரேவி டைப்புக்கு போயிடும், நல்லா இருக்காது. இது போல் துருவி போட்டுக்கோங்க. நல்லா போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அடுப்பு சிம்மில் வச்சு கிளறிட்டு ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ஆட்டு ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கிட்டாலே போதும். ஹீமோக்ளோபினோட லெவல் வந்து குறையாமல் அப்படியே வந்து மெயின்டைன் ஆகும். ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து நல்லா சாப்பிடலாம். விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரத்த பொரியல். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து வராமல் இருந்துச்சு. மாதத்துக்கு ஒரு வீடியோ இப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. இனிமேல் வந்து கண்டினியூவாக வீடியோ வரும். முன்னாடி கொடுத்த சப்போர்ட்டை இனிமேலும் எனக்கு கொடுங்க.